அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஒரு சாராரை மட்டும் எப்பவுமே குறை சொல்லக்கூடாது. தான் செய்த தவறையும் யோசிக்கணும். பிள்ளைங்க கிட்ட மனசுல தாய் தகப்பன்ற பாசத்தை எப்போது வளர்த்தீங்களா? பணத்தை தானே வளர்த்தீங்க. அப்புறம் அதுங்களுக்கு எப்படி பாசம் வரும்? நீங்க சம்பாதிக்கிற வரைக்கும் சம்பாதிச்சு முடிஞ்ச உடனே அதுக்கு எத்துமே எங்கன்னா சேர்த்துட்டுங்க தொல்லையாகுதுன்ட்டு. புள்ள நல்ல அறிவோடு வளரணும், நல்ல ஆற்றலோடு இருக்கணும்னு நான் நினச்சிங்க. பெரிய பணக்காரன் ஆகணும், பெரிய டாக்டர் ஆகணும், பெரிய ஜட்ஜி ஆகணும் நல்லா படிக்க வைக்கிறீங்க. அப்போ அதுக்கேற்ற மட்டமாக போவோம். இது எப்படி தவறுன்னு நீ இப்போ பிள்ளைங்க மேலே மட்டும் சொல்ல முடியும்? தாய் தகப்பனும் சேர்ந்து தான் தவறு பண்றான். எல்லாரும் ஒரு சைடு பேசுவாங்க, நான் அப்படி பேச மாட்டேன். எது யாரு இருந்தாலும் நியாயம்னா நியாயம்னு பேசிடுவேன். அதை மற்ற எடுத்துக்கிறானா எடுத்துக்கல, நான் அதை பற்றி கவலைப்படுறதே கிடையாது. இன்னைக்கு அனாதை ஆசிரமத்தில் சேர்க்கிற ஒரு காலத்துல 10 பிள்ளைங்களை வச்சுன்னு ஒரே குடும்பத்துல காப்பாத்தினாங்க இல்லையா? அந்த 10 அந்த தாய் தகப்பன் உட்கார்ந்தா ஏந்த தூக்கின்னு திரிஞ்சான். காரணம் என்ன? பாசத்தை ஊட்டி வளர்த்தான். ஆனா இன்னைக்கு என்ன செய்றீங்க? பணத்தை ஊட்டி வளர்க்குறீங்க. பாசம் எங்க இருக்கும் அதுங்களுக்கு? அதனால அதுங்களுக்கு தேவைப்பட்ட காலம் வரைக்கும் உங்க தயவுல வளர்ந்தது. முடிஞ்ச உடனே உங்களை எதுவுமே இங்க இருந்தா தொந்தரவாகுது, ஹாஸ்பிட்டல் சேர்த்தா அதுங்க சுகமாகுதுங்க. இதான் நடந்துன்னு. அது சரி தப்புன்னு எப்படி சொல்ல முடியும்? ஆரம்பத்துல ஊட்டி வளர்க்கறத நம்ம தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும்னா, நீ ஆரம்பத்துல என்ன உருவாக்குனி அதான முடிவுல அது நிற்கும். அதை தான் இன்னைக்கு நடந்துங்குது உலகத்துல. பாசம் பண்றதை யாருக்கிட்டமாகுது? ஒரு அம்மா வந்தாங்க என்கிட்ட.
ம்.
ஒரு பையன் அமெரிக்கால இருக்கிறானா, ஒரு பையன் இங்க இருக்கிறானா.
ம்.
அவங்களது பாடியில ஒரு வீடு இருக்குது. அவங்க என்ன கேட்குறாங்க, நான் வீடை விற்று ஆசிரமத்துக்கு கொடுத்துட்றேன், நாங்கள் இங்கே தங்கிக்கணும். நாங்கள் இங்கே யாரையுமே தங்க வைக்கிறது இல்லை. இது மற்ற ஆசிரமம் இல்லை, காலையில் வரணும் சாயந்தரம் போயிடணும். ஏன்னா எல்லா ஆசிரமம் வம்பில் மாட்டின்னு தெரியுது.
ஆமா.
நான் இது வரைக்கும் மாட்டாத இருக்கிறேன், அப்புறம் என்னைய மாட்ட வச்சிடாதீங்க, அதனால் இங்கே சேர்க்கறது இல்லைம்மா. நீ டொனேஷன் கொடுக்குற கொடுக்கல, அது அப்பாற்பட்ட பிரச்சனை. ஆனால் இங்கே யாரையும் தங்க வைக்கிறது இல்லைன்னு. ஏன்னா முதியோர் காலத்தில் பிள்ளைங்க, நான் கேட்டேன் பிள்ளை இல்லையாம்மா உங்களுக்கு என்ன? பிள்ளைங்க பிள்ளையே இல்லைன்னு ஸ்டேஷனில் போய் எழுதி கொண்டு போச்சு சாமின்றான். காரணம் என்ன? அமெரிக்காவில் போகிற அளவுக்கு நீ படிக்க வச்சு நான் பாசத்தை எங்கே வளர்த்த? பாச பிள்ளை என்னவே பாசம்னு அர்த்தமா?
பாசத்தையே காட்டாத பணத்தையே காட்டி வளர்க்கும் போது பாசம் எங்கேருந்து வரும்? அதனால இன்னைக்கு நடந்துன்னு இதெல்லாம். இது சரி தப்புன்னு நம்மளால சொல்ல முடியாதும்மா. அவங்கவுங்க செய்த வினைக்கு ஏற்ற மாதிரி அனுபவிக்க வேண்டியதுதான். சொல்லுமா.
இந்த கொரோனா வந்து நம்மளுக்கு என்ன சாமி உணர்த்துது?
ஜாக்கிரதையா இருன்னு உணர்த்துதுமா. எப்பவும் நீ ஜாக்கிரதையா இருக்கணும், தெனாவட்டில் தெரியாத, உன்னை அது வாயிலுக்கு போட்டுக்கும் சுற்றி அப்படின்னு ஜாக்கிரதையா இருன்னு சொல்லுது. நம்ம பசங்க என்ன பண்ணுறாங்கன்னா, போய் போய் அது என்ன பண்ணுன்னு சுற்றுறாங்க, மாட்டிக்கின்னு படுக்கையில் ஆயிடுறாங்க. எப்பவுமே எந்த விஷயத்துலையும் சரி ஜாக்கிரதையா இருக்கணும். நான் காலையில் கூட சொன்னேன், இயற்கையால் உருவாச்சு நம்ம உருவானோம். இயற்கை நமக்கு எந்த தீமையும் எப்பவுமே செய்யறதே கிடையாது. ஆனால் மனிதன் செய்கிற தீமை தான் மனிதனுக்கு தீமையே. மாமியார் கொடுமை, வரதட்சணை கொடுமை அப்படின்லாம் பேசுகிறாங்கல்ல, உங்களுக்கு பொண்ணா புள்ளியா?
பொண்ணு சாமி.
கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க. ஏன்னா எந்த மாப்பிள்ளையும் போய் கல்யாணம் பண்ணிக்க போகிற மாப்பிள்ளை போய், எம்மா எனக்கு ஒரு கார் வேணும், எம்மா எனக்கு ஒரு 50 சவரம் ஒன்று கேட்டுக்கிறானா? கேட்டுக்கிறானே அவனா?
இல்லை.
எனக்கு நல்ல பொண்டாட்டி வேணும் தான் கேட்பான், நல்ல பையனாக தான். ஆனால் இந்த மாமியாருங்க சும்மா இருக்கிறது இல்லை. என் புள்ள இன்ஜினியர் படிச்சுக்கிறான், என் புள்ள அமெரிக்கா இருக்கிறான், லண்டனில் இருக்கிறான், என் புள்ளி கார் வாங்கி கொடு, ஏரோப்ளேன் வாங்கி கொடுன்னு கேட்டுட்டு ஒரே ஒரு குண்டு மணி கூட இவங்களுக்கு கிடைக்காது.
ம். ம்.
எந்த மாமியார் இருக்காது, எந்த மருமகளும் ஒரு குண்டு மணி கொடுத்துக்கிறல்ல, கொடுக்கவே மாட்டான்.
இல்லை.
ஏன் போய் கேட்டு கிடக்குறாங்க, கெட்ட பேர் எடுத்துன்னுக்கிற. மாமனார் சொல்கிறான், இதெல்லாம் போய் கேட்காதேன்னா, வாயை மூடி நீ கம்மனு இரு, உன்ன மாதிரியே நினச்சிக்காத அப்படின்னு ஆம்பளை வாயை மூடிடுறாங்க. பொம்பளை உட்காந்து வியாபாரம் பண்ணிடுறான். கல்யாணம் ஆனவொடனே பொண்டாட்டி சொல்கிறா, அப்பா நாளையிலேருந்து என் பேச்சு தான் கேட்கணும் நீ அப்படின்னு புருஷங்கிட்ட சொல்கிறான்.
ம்.
என்னம்மா எங்கள் அம்மா பெற்றாங்க, எங்கள் அப்பா வளர்த்தாரு, இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் பண்ணாங்க, உங்கள் அப்பனுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் எனக்கு கல்யாணம் பண்ணி உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வைக்கல, எங்கள் அப்பா எங்கள் அம்மா தான் பண்ணி வச்சாங்க. அதனால் இனிமேல் எங்கள் பேச்சு தான் கேட்கணும். சரிம்மான்னுறான். உடனே மருவு குருக்கெல்லாம் போய் வந்து ஒரு மாதம் அப்படி இப்படி தள்ளாடின்னுக்குறாங்க.
ம்.
அப்புறமா சொல்லிடுறேன், ஏம்மா இங்கே இருக்கக்கூடாது, ரொம்ப இடைஞ்சலாக என் பொண்டாட்டிக்கு, ஏன்னா போயிடுங்க.
ம். ம்.
இது எங்கேயாவது ஆண் இருக்கிறானா பாருங்க, எல்லா இடத்துலையும் பெண் தான். பெண்ணுக்கு எதிரி பெண் தான்.
உண்மை சாமி.
பெண்ணுக்கு எதிரி ஆண் எப்பவுமே ஆகவே முடியாது, ஆவந்தும் கிடையாது. பெண்ணுக்கு எதிரி பெண் தான். அதே மாதிரி மனிதனுக்கு எதிரி மனிதன் தான். மனிதனை அழிக்கிறது மனிதன் தான். இயற்கை அழிக்கவே அழிக்காதுமா. இயற்கை உருவாக்குது. உனக்கு என்னென்ன தேவையோ, எந்தெந்த ஜீவராசிக்கு உலகத்தில் என்னென்ன சாப்பிட முடியுமோ அத்தனையும் இயற்கை உருவாக்கி கொடுக்குது. எவனா உருவாக்கி சாப்பிட முடியும்? ஒரே ஒரு நெல்லை அந்த விஞ்ஞானியால ஆக்க முடியுமா?
முடியாது.
இயற்கை ஆக்கி கொடுக்குது நம்ம வாழறதுக்காக. நம்மளை அது அழிக்காது. ஆனால் மனிதனே மனிதனை அழிச்சுன்னுக்கிறான். இதுக்கு பேர் தான் கலியுகம்னு சொல்கிறாங்கம்மா. இந்த உபதேசம் வாங்கிறது பெரிய விஷயமே இல்லை, வாங்கின உபதேசத்தை பயன்படுத்திக்கிறது தான் பெரிய விஷயம். இதில் ஏதோ வந்தோம், இவ்வளோ செலவு பண்ணிக்கின்னு வந்தோம், உபதேசம் வாங்கினோம், சரி நம்மளால் முடியல அப்படின்னு விட்டுடக்கூடாது.
சாப்பிட்றியோ சாப்பிட்லையோ, தூங்குறியோ தூங்கலையோ, வேலைக்கு போறியோ போகலையோ, ஆனால் அன்றாடம் ஒரு மணி நேரம் உன்னுடைய உயிரோட உன்னுடைய நினைவு கலந்தீன்னா நீ இறைவனோட கலக்கலாம். இந்த உலகத்தில் ஒரு உருவம் உயிரோட பூமிக்கு வந்தது உயிரால் காற்றால் தான் வந்தது. ஒரு தாயினுடைய கர்ப்பத்தில் ஒரு குழந்தைக்கு உயிர் இல்லை, செத்து போச்சுன்னு சொன்னால் அது வெளியே வராது. அப்போது ஒரு தாயினுடைய கர்ப்பத்திலேருந்து ஒரு உருவம் வெளியே வரணும்னா உயிர் ஓணும். அந்த உயிரால் தான் வச்சுக்கணும் ஒன்று வெண்டி வெளியே வந்து விழும். எந்த உயிரால் இந்த உலகத்துக்கு வந்தோமோ அந்த உயிரையே பிடிச்சிக்கின்னு கடவுளை போய் அடையணும். அதனால தான் நான் உடலுக்கு உபதேசம் யோகாசனம் அது எதை எதையும் சொல்லிக் கொடுக்கறதில்லை. ஏன்னா அது 1000 இடங்கள் இருக்குதா சொல்லிக் கொடுக்கும். நான் உயிருக்கு உபதேசங்கள் கொடுத்துன்னுக்கிறேன், உடலுக்கு உபதேசமே கிடையாது இங்கே. அந்த உயிரை எந்த உயிரால் இந்த உலகத்தில் ஜனனம் பண்ணீங்களோ அதே உயிரால் போனால் தான் இறைவன் அடைய முடியும், உடலால் இறைவன் அடைய முடியாது. அதனால் உயிருக்கு உபதேசம் கொடுத்துங்கிறேன். இதை மனசில் வச்சுக்கின்னு நீங்கள் தொடர்ச்சியாக அதில் போனீங்கன்னா உங்களுக்கு இறைவனுடைய காட்சி கிடைக்கும். நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுப்பீங்க. உங்களுக்கு மனதடம் எந்த நிலையிலையும் சலனம் வராத மனதிடம் கிடைக்குமா.
ம்.
இதை பின்பற்றுறது தான் உங்கள் கையில் இருக்குதும்மா.
கல்யாணம் வேணாம் இதுலயே இருக்கலான்ட்டு, கல்யாணம் வேணாம் இதுலயே இருக்கலான்ட்டு ஒரு.
ஏம்மா கல்யாணம் வேணான்னு சொல்லக்கூடாதும்மா. ஏன்னு சொன்னால் நீ ஒரு ஆண் பிள்ளையாக இருந்தால் நானே சொல்லுவேன் கல்யாணம் பண்ணிக்காதேன்னுடுவேன். நீ ஒரு பெண் பிள்ளை, உனக்கு வந்து உன்னுடைய தாய் தகப்பனார் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பாதுகாப்பாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு முதுமை வரும்போது உனக்கு பருவம் வரும். அந்த பருவத்தில் அவங்க உனக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது. அப்போது ஒரு பெண்ணுக்கு தாய் தகப்பன் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பாதுகாப்பு கொடுக்கலாம், ஆனால் முடிவு காலம் வரைக்கும் தாய் தகப்பனால் வர முடியாது. அதனால் கணவன் தான் வரணும். கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இது மன சம்பந்தப்பட்டது. மனசை நீ கடவுள் மேலே செலுத்திட்டு கணவனுக்கு உன் உடலை கொடுக்க போற, இவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒன்றையும் கிடையாது இதில். அதனால நீ மனசை திடப்படுத்திக்க முதல்ல கல்யாணத்துக்கு முன்னாடியாவே. அப்போ சீராக நீ கல்யாணம் பண்ணிக்கினாலும் நல்ல குழந்தை குட்டிகளோட சீரும் சிறப்பமாக வாழு, இறைவனாண்ட போகணுன்ற நினைவோட வாழ்க்கையை நடத்து. அந்த வாழ்க்கை உனக்கு பயன் தரும்.
சொல்லுங்க சாமி.
ஆத்மான சாமி, நம்ம யோகா பாதையில் போகிற ஒரு யோகி உச்ச நிலைக்கு போயிட்டாரு.
ஆத்மானதா. ம் ம்
ஆனால் ரிட்டர்ன் பார்த்தா பக்தி நிலைக்கு வராங்க. அது சரியா?
ரிட்டனு.
யோக நிலைக்கு போகிற யோகத்தில் வராங்க, பாடம் வாங்குறாங்க.
ம்
இங்கே தான் பாடம் வாங்கிட்டு மேலே போயிட்டாங்க. ஆனால் பாடம் 4-5 பாடம் வாங்கிட்டு மேலே பாடமும் பண்ணுறாங்க. அப்புறம் அது வேணாம்னு சொல்லிட்டு திரும்பி கீழே வந்துட்டாங்க. அது சரியா?
அதுதான் சாமி, அதை தான் வந்து ஒவ்வொரு மனுஷனும், அதாவது தெய்வமே கொடுக்க முடியாத விஷயத்த குருநாதர் கொடுக்குறாரு. ஆனாலும் அதில் நின்று நிலச்சி இருக்கிறதுக்கு ஏதோ ஒன்று தடையாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
அது அவங்கவுங்களோட ஆணவம்.
புரியுது.
இறைவன் தான் முன்னாடி நிற்கிறான். எங்க? சிதம்பரத்தில். இறைவன் என்ன பண்ணுறான்? பிச்சைக்காரன் வேஷத்தில் வரான். அங்கே இருக்கிற ஐயர் மாதிரிலாம் எப்படி இருப்பாங்கன்னா, மந்திரத்தை உச்சாடனம் பண்ணி பண்ணி இந்த உலகம் இதே மாதிரி ஒரு உலகத்தை உருவாக்குற அளவுக்கு சக்தி உள்ள ஒரு கூட்டம். எதை? இறைவன் படைத்த உலகம் மாதிரியே இன்னொரு உலகத்தை உருவாக்கக்கூடிய சக்தி அவங்களுக்கெல்லாம் இருக்குது. அந்த ஆணவம் வந்துச்சு, நம்மளால் எதை வேணா செய்ய முடியும், எதை வேணா வர வைக்க முடியும், எதை வேணா மறைய வைக்க முடியும்னோடனே அவங்க இறைவனையே மறந்துட்டாங்க. அப்போ என்ன பண்ணுறான் இறைவன்? இவங்களுக்கெல்லாம் ஒரு புத்தி கற்றுக் கொடுக்கணும். எதோட எதை கற்றுக்கினாலும் அதோட முடிவான பயன் என்ன இருக்கணும்னா இறைவனை காட்டி கொடுக்கணும். ஆனால் இவங்க மந்திரம் உச்சாடனம் பண்ணி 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 இறைவனை மறந்து நானுன்ற ஆணவம் வந்துடுச்சு. அப்போ என்ன பண்ணுறான் இறைவன்? பிச்சைக்கார வேஷத்தில் வரான். பிச்சைக்காரன் வேஷத்துல அம்மா பிச்சாந்தேகின்னு போக போக என்ன பண்ணுறான், இந்த ஐயருங்களோட பொண்டாட்டிங்களாங்கிறாங்க பாரு, இந்த பிச்சைக்காரன் அழகுல மயங்கி ஐயரோட வீட்டுக்காரமெல்லாம் பிச்சைக்காரன் கூடவே போகிறாங்க. போனால் சும்மா இருப்பாங்களா? ஏற்கனவே அவன் ஆணவத்தில் இருக்கிற மனுஷன் கூட்டம். சாமி ரொம்ப சவுண்ட் அதிகமாக இருந்தது, கொஞ்சம் குறைச்சா நல்லா இருக்கும். ஏற்கனவே அவங்க வந்து ஆணவத்தில் இருக்கிறாங்க. இப்போ பொண்டாட்டிலாம் கூட போனோன்னா இன்னும் எவ்வளோ ஆணவம் வரும் அவங்களுக்கு. அந்த ஆணவத்தில் என்ன பண்ணுறாங்க, ஒரு ஒரு பொருளாக வர வச்சு இந்த பிச்சைக்காரனை எப்படின்னா காலி பண்ணணும்னு முயற்சி பண்ணுறாங்க. எந்த பொருளும் அவங்கக்கிட்ட வேலைக்கு ஆகலை. யார்கிட்ட? பிச்சைக்காரங்கிட்ட. கடைசியாக என்ன பண்ணுறாங்க, எல்லா சக்தியும் ஒன்று திரட்டி ஒரு யானை உருவாக்குறாங்க. இந்த யானை நீ போய் அந்த பிச்சைக்காரனை மெரிச்சு சாவடிச்சிடணும் அப்படின்னு. ஆனால் வந்தது சிவபெருமான். ஆனால் இவ்வளோத்தையும் படைச்சவனுக்கு கொஞ்சம்னா அறிவு இருக்க வேணாம். இவ்வளோ பண்ணுறவன் வந்தவன் யாருன்னு கொஞ்சமாச்சும் யோசனை பண்ணியிருந்தா ஒரு விடிவு கிடச்சிருக்கும். ஆனால் மறைக்குது இல்லை. அப்போ ஒரு யானை உருவாக்கி இந்த பிச்சைக்காரனை போய் மெரினா அந்த யானை போய் என்ன பண்ணார் அவரு? ரெண்டாக உரிச்சு தோலெல்லாம் உரிச்சு இடுப்பில் ஆடையாக கட்டிக்கினார். இந்த ஒரு கோலத்தை தான் சிவவாக்கியர் என்ன பண்ணுறாரு, ஆடு காட்டி வேங்கையை அகப்படுத்துமாறு போல், கோடு காட்டி யானையை கொன்றுரித்த கொற்றவா. எது அன்னைக்கு சிதம்பரத்தில் என்ன நடந்தது? ஐயருங்களோட ஆணவத்தெல்லாம் அழிச்சியப்பா, அந்த மாதிரி என் மனமானது ஆணவத்தில் ஆடுது. சாமி கொஞ்சம் குறைச்சிக்கலாம். மனமானது ஆணவத்தில் ஆடுது. அன்னைக்கு என்ன செஞ்சியோ அதே விஷயத்தை இன்னைக்கு செய்ப்பா. என் மனமான யானையை அழித்து அதோட தோலை உரிச்சு நீ கட்டிக்க அப்படின்னு சிவவாக்கியர் இங்கே சொல்கிறது. காரணம் என்னன்னா, ஆணவன்றது வித்தை தெரிய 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 நமக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு ஆணவத்தை கொண்டு வந்து நம்மளை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடும். அப்போ பாடம் பண்ணவங்களாம் மேலேருந்து கீழே விழுந்தது காரணம் என்னன்னா அந்த ஆணவம். நாங்கள் வந்து எல்லாம் தெரிஞ்சுக்கணுங்க, ஆனால் இது தெரிஞ்சுக்கிற விஷயம் இல்லை, உணரக்கூடிய விஷயம். தெரிஞ்சுக்கினா என்னைக்கா இருந்தாலும் தடுமாறி கீழே விழுந்துருவான். உணர்ந்துட்டான்னு சொன்னான்னா அங்கேருந்து தடுமாறத்துக்கு வாய்ப்பே இல்லை சாமி.
அப்போது யார் தடுமாறி கீழே விழுந்தான்னா வெறும் தெரிஞ்சுக்கின கூட்டம், வெறும் தெரிஞ்சுக்கினா போதும்னு வந்த கூட்டம் எல்லாம் ஒரு நாளே விழுந்து வாரிக்கின்னு வேற திசை தேடி போயிடுவாங்க. ஆனால் ஒன்ஸ் உணர்ந்துட்டாங்கன்னா இவ்வளோ பெரிய சக்தியை நமக்கு ஐயா வந்து பாடத்தின் மூலமாக கொடுக்குறாங்கன்னு அந்த பாடத்தில் அவங்க அனுபவிச்சுட்டாங்கன்னு சொன்னால் ஐயாவை விட்டு வேற எங்கேயும் போக மாட்டாங்க. அவங்க மேலேருந்து கீழே விடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதை ஐயாவே பார்த்துப்பாரு. அப்போது அந்த ஆணவத்தினால தான் இவங்க மேலேருந்து கீழே விடுறாங்க சாமி.
ஓகே.